சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் என்று சொல்லப்படும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக உறுதியளிப்பு திட்டத்தில் தற்போது புதிய ஒரு அப்டேட் ஆனது வந்திருக்கிறது. டிசம்பர் மாதம் முதல் மக்களுக்கு வந்திருக்கும் மகிழ்ச்சியான தகவல் என்னவென்றால், நீங்கள் செய்து முடித்த வேலைகள், அதாவது ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் 15 நாட்களுக்கு ஒரு முறை வேலைகள் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துகளிலும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம். அந்த வேலைவாய்ப்பு திட்டத்தில் திடீரென சம்பள உயர்வு என்ற தகவலானது அனைத்து விதமான மக்களிடையே மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போதெல்லாம் சம்பள பணம் நீங்கள் செய்து முடித்து மறுவாரமே உங்களுடைய வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு கொண்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படியாகத்தான் இந்த கடந்த ஒரு இரண்டு வாரங்களாக தற்போது சம்பள பணம் எத்தனை வாரங்கள் செய்திருக்கிறீர்களோ அத்தனை வாரங்களுக்குரிய சம்பள பணம் உடனடியாக தொடர்ந்து விடுவிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது சம்பள பணம் 325 ரூபாயாக இருக்கிறது. ஆனால் தற்போது 300 ரூபாய் வரை தான் வரவு வைக்கப்படுகிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் மட்டுமே சம்பள உயர்வு 17 ரூபாய் மட்டுமே அதிகரித்தது. அதனால் தற்போது மக்களின் மிக ஒரு முக்கிய போராட்டத்திற்கு பிறகு சம்பள பணமானது வரக்கூடிய நாட்களில் 400 ரூபாய் வரை அதிகரிக்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.